எனக்கும் பொள்ளாச்சிக்கும் சுமார் அறுபது வருடங்கள் தொடர்பு உண்டு. பொள்ளாச்சியில் நடிகர் Kamal Haasan பேச்சு. பொள்ளாச்சியில் நடிகர் கமல்ஹாசன் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவர் பேசுகையில்.
திராவிட மாடல் விவசாயிகளுக்கானது. இரண்டு லட்சம் மின்சார இணைப்புகள் வந்த மூன்று வருடங்களுக்குள்ளேயே மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஏற்படுத்தி விட்டார். வேளாண் பட்ஜெட் ஒன்றை உருவாக்கி இருக்கிறார். இதெல்லாம் சொல்லிட்டேன். பெண்களுக்கான அரசா மத்திய அரசு? யோசிச்சு பாருங்க. நீங்க மணிப்பூர்ல ஆரம்பிச்சு மல்யுத்த வீராங்கனை வீராங்கனைகள் வரை அவர்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள். எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு? மாணவர்களுக்கு உதவித்தொகை தொகை தரும் அரசா, இல்லை நீட்டு இன்னும் உங்கள் வாழ்க்கையை இக்கட்டாக்கும் அரசா? நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். என் அறிவுக்கு எட்டிய வரை நான் சொல்லுகிறேன், இப்போதைக்கு இதுதான் சிறந்த வழி. அது ஒன்றிய அரசு அல்ல, மக்களோடு ஒன்றாத அரசு, மக்களுக்காக வேலை செய்யும் அரசு. நான் பட்டியல் போட்டு கொடுத்தது போக இன்னும் நிறைய இருக்கிறது. என் கடியாரம் இடம் கொடுக்காது, இருந்தாலும் சொல்லுகிறேன். இந்த பொள்ளாச்சி வட்டாரம் எனக்கு புதியதல்ல. சிறு வயது நாடக நடிகனாக இருந்த பொழுதிலிருந்து இங்கே வந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சினிமாக்கள் பல இங்கே எடுக்கப்பட்டிருக்கின்றன. எனக்கு பரமக்குடி ராமநாதபுரத்திற்கு பிறகு இந்த ஊர் என்னுடைய மனதுக்கு இனிய ஊர். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்ளுகிறேன். இங்க கீழே இருந்து கடியாரம் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு முன்னாடி சொல்றேன். மதமும் அரசியலும் கலந்த எந்த நாடும் உருப்பட்டதா சரித்திரம் இல்லை. மதம் உங்கள் பர்சனல் விஷயம், உங்கள் தனி மனித உரிமை. மதம் என்பது அவரவர் சாமியை மனசுல கும்பிட்டுக்குங்க. ஆனால் நாட்டுக்கு நல்லது செய்யும் அரசை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். இந்த மாதிரி நேர நெருக்கடி வரும்போது பேச்சை நிறுத்த சொல்லுவாங்க. அப்ப கூட நான் ஜாடையில சொல்லுவேன், இப்படி காட்டுவேன். ஒருவேளை நேரம் குறைவாயிடுச்சுன்னு எனக்கு சிக்னல் வந்தா இந்த இந்த செய்தி என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். யோசிச்சு ஓட்டு போட்டுக்கங்கிறது தான் அது.